Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து பனங்கிழங்கை எப்படி வேக வச்சு சாப்பிட்ணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த பனங்கிழங்குல பார்த்தீங்கன்னா மாவு சத்தை தவிர நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து ஃபேட் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸோ டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் மலச்சிக்கல் இருக்கிறவங்கலாம் இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபோலிக் ஆசிட் இருக்குது, அயன், கால்சியமும் இருக்குது. ஸோ எலும்புகளுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லது. இன்னொரு ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரும். ப்ளஸ் யாருக்கும் தெரியாத ஃபேக்டர் என்ன அப்படின்னா இது வந்து அழகும் தரும். நமக்கு ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுருக்கனால கூடுதல் அழகு கொடுக்கும் நம்ம இதை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா. இதை வந்து அவிச்சும் நம்ம சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவிச்ச பிறகு இதை நம்ம வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதை வந்து நல்லா நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலோடையும் சேர்த்து சாப்பிடலாம். கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கருப்பைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம தேங்காய் பாலோடு சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம இதை எப்படி வந்து அவிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா டயபெட்டிஸ்க்கும் இந்த கிழங்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இன்ஃபேக்ட் வந்து பரம்பரைக்கே சர்க்கரை நோய் வராது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கிழங்கை சாப்பிட்டோம் அப்படின்னா. அதனால் எங்கே பார்த்தாலும் இந்த கிழங்கை விடாதீங்க, வாங்கி நீங்கள் அவிச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கிழங்குல. இப்போ இந்த பனங்கிழங்குல பார்த்தீங்கன்னா மண் இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடணும். இந்த மாதிரி கழுவி நீங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பனங்கிழங்குல இந்த மாதிரி மேலே இருக்க போர்ஷனையும் கீழே இருக்கிற போர்ஷனையும் வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ண இந்த கிழங்கை வந்து நம்ம குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குவோம். ஸோ நம்ம இந்த கிழங்கு வந்து தண்ணியில் டிப் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆவி பட்டால் போதும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சளும் போட்டுக்கோங்க. ஏன்னா மஞ்சள் வந்து கிருமி நாசினி. போட்டுட்டு நம்ம இதை வேக வச்சுருவோம். இதை வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்குவோம் பிளேட்டில். இப்போ நம்ம வெந்தோன்னே இந்த மேலே இருக்க தோல் பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துடணும். நம்ம எடுக்காமல் அப்படியே வச்சுட்டோன்னா அது வந்து கெட்டு போயிடும். இப்படி உரிச்சிங்கனாலே அது வந்துடும். இந்த மாதிரி இப்படி இருக்கும். இப்போ நம்ம உரிச்ச பிறகு இப்போ கத்தி வச்சு சென்டரில் ஸ்ப்ளிட் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம இப்படி பிரித்தோம் அப்படின்னா உள்ளே வந்து ஒரு குருத்து மாதிரி இருக்கும், குச்சி மாதிரி. அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதை நம்ம எடுத்துடணும். ஸோ இதுதான் அது. இதை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு மிச்ச போர்ஷனை தான் நம்ம சாப்பிடணும். இதை வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக வேணும்னா நறுக்கி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம நறுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்த மாதிரி மேலேருந்து இது பண்ணிங்கன்னா அந்த நார் வரும். அந்த நாரை எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது நாராக வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி எடுத்துருங்க.
இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம வச்சுக்கணும், நார் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ தான் நார் எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா ரிச் இன் ஃபைபர். ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி நம்ம பீஸ் பீஸாக வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். சப்போஸ் இது வந்து மீந்துருச்சு அப்படின்னாலும் வெயிலில் நம்ம நல்லா காய வச்சுட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பவுடர் ஆக்கி கூட வந்து கருப்பட்டி இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஸோ நீங்களும் இந்த சீசனுக்கு கிடைக்கிற இந்த பனங்கிழங்கை வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க. இதோட எல்லா சத்தும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பயனடைவீங்க நீங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.